Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கோயம்புத்தூர் போனேங்க. அங்கே ஜென்ரல் செக்கப் பண்ணுறதுக்காக தான் போனேன். வருஷம் ஒரு தடவை போவேன். அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. ஒரு சின்ன மாலுங்க, ஹாஸ்பிட்டல்லே இருக்குது, எல்லா வெரைட்டியும் இருக்குது, எதுவுமே இல்லைங்கிறது இல்லை, எல்லாமே இருக்குது இங்கேயே. பெரிய மாலில் அவ்வளோ விஸ்தாரமாக இருக்கிற மால்லேயே இருக்கிற அத்தனை ஐட்டம்ஸும் இந்த ஒரு கடையிலே இருக்குங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் வாங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. வீ வீட்டிலே நிறைய பொருளுங்க இருக்குது, அது இது வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படி சும்மா பார்ப்பேனே ஒழிய வாங்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாமே பொடி வகைகள், ஊறுகாய் வகைகள், அப்புறம் பாருங்கள் எல்லா இதுவும், அதாவது இந்த ப்ரெட்டில் நம்ம அப்ளை பண்ணி சாப்பிட்ற நியூட்டலா அந்த எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் உண்மையாகவே சொல்கிறேங்க, யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ஹெல்த் வைஸு இதுக்காக சட்னி, சாம்பார் அந்த மாதிரி அப்படி தான் நான் நினைப்பேன். இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு அடைச்சி வைக்கிற எந்த ஒரு பொருளையுமே நான் விரும்பவே மாட்டேங்க. அப்படியே நான் ஏதோ ஒன்று வாங்கினா கூட கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு நான் அதை வந்து அப்படியே வச்சுருந்து கடைசியில் அது கழனி தண்ணிக்கு தான் போகும். பாருங்கள், அப்படியே. ஆனால் பார்க்கும்போது எல்லாமே அழகழகாக பாட்டில்ஸில் எல்லாமே இருக்குது. எது இல்லைன்னு இல்லைங்க, எல்லாமே இருக்குது. செருப்பு முதல் கொண்டு இருக்குது. பாருங்கள், அழகாக பிளேட்ஸ் எல்லாம் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க. சும்மா நான் எடுத்து பார்த்தேன், அவ்வளோதான். கடைசியில் நான் என்ன வாங்கினேன்னு பாருங்கள். இப் ரொம்ப அந்த ஆஸ்பத்திரிக்கு நிறைய பேர் வராங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து. எனக்கு ரொம்ப பிடித்த ஆஸ்பத்திரி எதுன்னா கோவை தாங்க. நல்ல ஒரு, அதாவது எந்த வியாதியாக இருந்தாலும் நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. எங்கள் மாமியாருக்கு எலும்புல டிபி இருந்தப்போ கை காலே வராமல் போயிடுச்சுங்க. எலும்பு ந நடு முதுகு எலும்பை அரித்து அது வந்து கால் வராமல் போயிடுச்சு. அப்போது நாங்கள் எங்கெங்கேயோ போனோம். சேலத்தில் போகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. கடைசியாக ஒரு லேடி வந்து கோயம்புத்தூரில் இது மாதிரி வந்து க்யூர் ஆயிடுச்சின்னு சொன்ன சொன்னாங்க. அது ஒரு வில்லேஜில் ஒரு லேடிக்கு மாடு முட்டி எலும்பில் பட்டு அது ஒரு எலும்பு ப பிரச்சனை ஆகி நடக்க முடியாமல் அப்புறம் கோயம்புத்தூர் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னாங்க. சரி, அந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போய் பார்த்து எங்கள் மாமியாரை சேர்த்துனோம். காலே வரலைங்க. நான் தான் பார்த்துக்கிட்டேன் எங்கள் மாமியாரை.
அப்புறம் நல்லா நடந்துட்டு தான் இருந்தாங்க. அப்படியே திடீர்னு கால் வர மரத்து போய் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணி அந்த டிபி எலும்பெல்லாம் எடுத்துட்டு பிளேட்டு வச்சு சரி பண்ணிட்டாங்க. நல்லா ஆயிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி வந்து ரெண்டு மூணு நாள் சொல்லி கொடுத்தாரு. பிறகு நானே எங்கள் மாமியாருக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி அவங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆயிட்டாங்க. இப்போ இப்போ அவங்க உயிரோடு இல்லை. ஆனால் நான் அந்த நோயிலேருந்து மீண்டுட்டாங்க. மீண்டுட்டு அதுக்கப்புறம் பிறகு இறந்து போனாங்க. அவங்களுடைய வயசு அதிகமாக இருந்ததுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. அது மாதிரிங்க எனக்கு அன்னிலேருந்து கோயம்புத்தூர், அதாவது கோவை மெடிக்கல்னால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. அதனால தான் நான் எதுக்குன்னாலும் இங்கே தாங்க வருவேன். ட்ரீட்மெண்ட் என் கர்ப்பப்பை பிரச்சனைக்கு கூட இங்கே தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன். அப்புறங்க அங்கே நிறைய வந்து மக்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் இங்கே தாங்க வருவாங்க. ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இங்கே தான் வருவாங்க. கோவை மெடிக்கலில் வந்தால் நல்லா ஆகிடும்ன்ட்டு தான் வருவாங்க. அந்த மாதிரி நான் எனக்கு பிடிச்ச ஹாஸ்பிட்டலுங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அதாவது ரெஸ்ட் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கலாம், அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். அதாவது பொது ரெஸ்ட் ரூம் சொல்கிறேன் நான். தனி ரூமாக இருந்தால் தான் க்ளீனாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இது வந்து பொது ரெஸ்ட் ரூமே க்ளீனாக இருக்கும். அப்புறம் அங்கே இருக்க ஒரு காஃபி பாருங்கள். காஃபி டேஸ்ட்டு எப்படி தான் அந்த டேஸ்ட்டு வருதுன்னே தெரியல. காஃபி மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டீயை விட காஃபி தாங்க கோயம்புத்தூர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது. பாருங்க, குழந்தைங்களுக்குள்ள ஒரு இந்த சின்ன சின்ன காரு, டாய்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் எல்லாம் வாங்கணுன்னா ஒரு லட்ச ரூபாய் கையில் வச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் கொண்டாந்து போட்டுட்டு அதை அடுக்க கூட முடியாது நம்மளால். எனக்கு அப்படி தாங்க ரொம்ப பேரா பட்ட பேராசைப்படுவேன். எல்லாம் வாங்கி போட்டுறணுன்னு ஆசை. ஆனால் நம்மளால் அவ்வளோ வாங்க முடியாது. வாங்கினா திட்டும் திட்டு தான் கிடைக்கும். அந்த காசு அந்த மாதிரி க கரியாக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தேவையில்லாமல் நமக்கு எது தேவையோ அது மட்டும் வீட்டில் இருந்தால் போதும்னு எனக்கும் தோணுதுங்க. அதனால் நான் அப்படி ஒன்றும் சும்மா சுற்றி பார்க்குறதோட சரிங்க, எதுவுமே நான் வாங்க தோணலை.
ஏன்னா கடைசியாக ஒன்றே ஒன்று வாங்கினேன், பர்ஸ் தாங்க வாங்கினேன். எனக்கு சின்ன ஒரு பர்ஸும், அதாவது நம்ம ப்ளவுஸ்குள்ளே வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன பர்ஸு, அப்புறம் பெரிய பர்ஸு. ஏற்கனவே ஒரு பர்ஸு கொஞ்சம் இதாக டேமேஜ் ஆகிடுச்சி. அதனால் அந்த பர்ஸ் ஒன்று வாங்கிட்டேங்க, அவ்வளோதாங்க. ஒரு சாக்லேட் வாங்கினேன் சாப்பிட்றதுக்காக. மீதி எதுவுமே நான் வாங்கலை. பார்க்கும்போதே பாருங்கள், இந்த பேக்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து இதில் வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம் தான். ஆனால் இதை வந்து கொஞ்சம் இங்கே விலை அதிகங்கிறதுனால நான் சேலத்துலேயே வாங்கிடலாமான்னு யோசனை பண்ணிவிட்டு நான் அதை விட்டுட்டேங்க, வாங்கலை. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எவ்வளோ க வெ விலை கொடுத்து கூட வாங்கிக்கலாம் போல் இருக்குது, அப்படி இருந்தது. அப்புறம் நாங்கள் கேன்டீனுக்கு வந்து சாப்பிட்டோங்க. நான் வந்து சோயா பிரியாணி வாங்கிக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெஜ் பிரியாணி வாங்கிட்டார். சோயா பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஒரு வடை, உளுத்தம் வடை, தயிர், அதாவது சாம்பார் வடை வாங்கிக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஒரு பிடி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்தேன். அவருடைய சாப்பாடு எனக்கு ஒரு பிடிக்கு தட்டில் வச்சுட்டாரு. அப்புறம் நாங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நைட்டில் முட்டை தோசை, சும்மா ஆளுக்கு ஒரு முட்டை தோசை, ஒரு ப்ளைன் தோசை சாப்பிட்டோங்க. சட்னி செஞ்சு அவ்வளோதாங்க. என் thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க.